ஆஹா! போகுற. ஆ.
என்ன சொல்றேனே தெரியலையே.
அம்மா, பாப்பா. பாப்பா.
டேய், அழகு.
ஓ. ஆ.
அழகு. அப்பா.
இந்த இந்த தேவை போட்டா இங்க
யார் பார்த்து அந்த வந்து இங்க வரலன்னு நான் விடவே மாட்டேன். ஓர கூட சொல்லலாம். இங்க வாங்க. இங்க வாங்க. இங்க வாங்க. யாரை பார்த்து யாரை பார்த்து என்ன பண்ண கேக்குறேன்? அங்க உட்கார்ந்து போகலாம்.
ஆமா என்ன சாலையால தேவை என்ன?
டேய், அழகு. அப்பா, நான் பள்ளிக்கூடம் போறதுக்காக எனக்கு ஒரு ஸ்லேட் வாங்கி கொடுத்தாருடா.
ஆமா சின்ன சிலட்டுங்க.
டேய், இவ்வளவு அகலம் இருக்கும்டா. நடு இவ்வளவு அகலம் இருக்கும்.
அம்மா
இவ்வளவு அகலத்துக்கு நடுவுல ஓட்டை இருக்கும்டா.
ஆ ஓட்டு கள்ளி பசங்க கல்யாணம் அடிச்சுக்கிறாங்க. நடுவுல வேற கீழே விழுந்துது.
டேய், நான் போ வீட்டுக்கு போனா அதை என்ன காணாம போச்சுடா.
ஆ. உன் சிலரே காவாத்தியா?
நான் அப்பா தேடினா அப்பா என்ன அடிப்பாருடா.
ஆ?
ஆமாடா.
தம்பி, டேய், நீ என்ன வந்து தேடினா?
வேண்டாம். ஏ, சரி இதை பார்த்த
ஆ. கொஞ்ச நேரம் பார்த்தா, பாபா, அவனுக்கு நீ தான் பார்த்துருப்ப பார்த்தா கேக்குறான் நீ.
என்னடா? என்னடா? என்ன கேட்டாங்க?
இரு, நான் ஒண்ணுதானே பார்த்தேன்.
காணும்டா இது.
ஏன்னா எழுதுறதே நானே எனக்கு தெரியல. ஒண்ணுதானே பார்த்து.
ஏய்,
ஓ, ஐயோ பாவம் புள்ள அழுவாங்க தம்பியா.
கோல்பாலு, எங்க அப்பா கூலி வேலைக்கு போய் வந்து ஒரே ஒரு பல்பம் வாங்கி கொடுத்தாரு பள்ளிக்கூடத்துக்கு ஏத்து மாட்டான்னு.
ஆ? ஆமா அப்புறம் என்ன ஆகுது?
ஒரு பல்பம் வாங்கி கொடுத்தாரு.
ஆ.
அந்த பல்பத்தை ஓட்டையில விட்டுட்டு இருந்தா
பழக்கத்தை ஓட்டிட்டு தான் விட்டுக்கிற பண்ணி.
பல்பத்தை நீ பார்த்த?
உன் பழக்கத்தையா நீ பொத்துல விட்ட பழக்கத்தை நான் என்னடா பார்க்கறது? ஆமா நீ உன் பழக்கத்தையே தான் பார்த்தியா? சரிதான். பாப்பா நீலமேகா, நீ உன் சிலேட்டை தான் பார்த்த விஷயத்தையா தம்பி, நீ உன் பழக்கத்தை பொத்தல விட்ட விஷயத்தையா உங்க அப்பா அம்மாக்கு உங்க அப்பா அம்மா நீ சொல்லிட்டு வா.
என்னடா? டேய். ஆ. டேய். டேய், இங்க வாயேன். அவர் யார் அவரு?
எவ்வளவு?
அவர் யார் அவரு?
ஓ, நீ பார்க்கவே இல்லையா?
இல்லடா, இங்க என்ன வேலை அவருக்கு?
அவன் முகத்தையே பார்க்கலப்பா.
ஆமாடா.
நான் பூவெடுத்து வைக்கிறேன் பின்னால, மல்லிகைப்பூ சொக்கணும் தன்னால.
பாரு பாரு.
ஏ மச்சான் மச்சான் ஆமே வந்தால்
எல்லாரும் பேசுற மாதிரி என்ன அந்த மாதிரி
இது சரி, இதுடி இது. சீ, வேணா கம்முனு இரு.
டேய் டேய் அது மாதிரி பேசணும்னா இந்த கருப்பாம்பூச்சி இருக்க கூடாதா அப்படி அதுதானே
வா, இப்ப சித்திரை மாசம் வரும் போலாம் வா. அந்த மையா வச்சிருந்தோம்டா. யாரு சண்டை போட்டுக்கிறாங்க?
டேய் அப்பா அப்பா திட்டுவாருடா
ஓ, எங்க யாரு உன்னை என்ன சொன்ன சண்டை போடுறது? ஆ, இங்க பாரு, நீ என்ன பண்ணு நான் ஒதுங்கி ஒதுங்கி பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ.
என்ன இந்த விஷயத்தை நான் போய் உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேரும் உன் உன் சூத்த கிழி சொல்ல நானு ஆ?
டேய் டேய் டேய், அப்பா கிட்ட சொல்லாத.
ம்.
நீ எது கேட்டாலும் நான் வாங்கி தரேன்டா.
ஜோதி கேட்காதுமா ஜோதி கேட்காதுமா
எது கேட்டாலும் வாங்கி தரேன். எது கேட்டாலும் வாங்கி தரேன். ஆனா அப்பா கிட்ட சொல்லக்கூடாது.
சொல்லாத இருக்கணும் நான் அப்படி சொல்லாத இருந்தா உங்க அப்பா என்னை அடிக்காத இருக்கணும் நான் உன் எவனுக்கு அப்படி நான்
ஆமாடா. ஏ, என்ன தெரியும் உனக்கு? என்னடா?
ஆ, முதல்ல வாங்க சத்தியமா இது பணக்காரன் வீட்டு புள்ள எது கேட்டாலும் வாங்கி தரேன் பாபா நீ ரெண்டு வாங்கிக்கிறா
சத்தியமா நான் வாங்கி தரேன்டா. என்னடா? என்னது ரெண்டு வாங்கியா? என்ன ரெண்டு? என்னடா கை வச்சுட்டு வரேன்?
எதுக்கு காரணம் உனக்கு
டேய், நான் வாங்கி தரேன் கடையில இங்க கடை காலையில திறப்பாங்க நான் வாங்கி தரேன்.
இந்த கடையில
ஆமா இதோ இங்கேயும் கடை இருக்கு இங்கேயும் வாங்கி தரேன்.
சரி, இந்த கடையில வாங்கிக்கிறா
ஆ வாங்கி தரேன்.
மலையில என் தொழில அடிக்கிறா தம்பி நீ நீ உங்க அப்பா அம்மா போய் சொல்லிட்டு அந்த மாதிரி பொண்ணு பிடிச்சி ரோல் போட்டானா
உனக்கு என்ன சத்தியமா வாங்கி தரேன்டா. ஆமா.
வே- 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 வேண்டாம்டா.
டேய், இவன் ஒரு வார்த்தை சொல்ல ஏழு நாள் ஆக மாட்டேங்குது. ஆ, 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 வாயிலாதா?
எங்க அப்பா என்ன அச்சு வர்றா
ஆ. ஆ. ஒரு தேவன் கண்டு போட்டீங்க. அவன் இந்த மாதிரி ரோல் போட்டா இறந்து போனான்னு கேள்விப்பட்டுக்கிறான். உனக்கு தேவன் கண்டு போயிட்டு பாரு. தம்பியா, நீ இல்லாதவங்க கொடுக்குறா, நீ ஒன்னே வாங்கி போடா. ஆ?
நீ நீ எதை கேட்டாலும் நான் வா- வாங்கி தரேன்டா
ஆ. ஏய், ஆடி வாங்கடா, ஆடி வாங்கடா.
வாங்கி தரேன்டா
வாங்கி ஒண்ணு வாங்கிக்கிறா?
சத்தியமா ஒண்ணு சொன்ன மாதிரி வாங்கி தரேன்டா
ஆமா என்ன தின்னுடு மொத என்ன தின்னுட்டாக்க தொல்லையே கிடையாது
நான் வேணும்
நான் வேணுமா ரெண்டு பனி வேணும் எனக்கு.
அதான் பன்னெண்டு குட்டி போடும்
டேய், நாய் வேணாம் பனி வேணாம்டா நீ ஒண்ணு வாங்கிக்க என்ன தெரியுமா குச்சை!
ஆ, ஆ, என்னது
இவன் என்ன என்ன இப்படி புடிச்சிருந்தா தரமாட்டான்
என்ன
தெருவுக்கு வராது ஐஸ் ஐஸ்
ஐஸா அடே, ஒரு ஐஸ்னா ஒரு கொட்டி நேரே வாங்கி தரேன் நான் சொல்றது கேட்கலாம் கொட்டி நேரே வாங்கி தரேன் விடியில நினையும் கொட்டாங்க முன்னாடி உட்காந்து சப்பினு
ஆ. இந்த சித்திரை ஆ. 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 இப்ப அந்த ஒரு வேலை மட்டும் சரியா இருக்காங்க. அந்த வேலையை நான் கத்துக்கணும்னா வச்சுக்க நான் கூத்தாட வார்த்தை ஆமாங்க சுத்தமா என் ஊரோட வச்சுக்குவேன் வேலையை. ஏய் ஒண்ணு வாங்கி கொடுறா எனக்கு சாப்பிட்றதுக்கு வாய் இல்லை வாங்கிட்டா ஹாய் நீங்க வந்து ரோல் மட்டும் நடக்கிறா உங்க அப்பா அம்மா கூப்பிட்டு தெரியுமா ஆ?
நான் வாங்கி தரேன்டா ஆ? ஆ. அப்படியா உடனே புறப்படு போ.